ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகிறது. தங்கமே, உன் வீடு தேடி வந்து விட்டேன். உன் வீட்டிற்கே உன்னை தேடி வந்து விட்டேன். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறப்போகிறது தங்கமே. உன் திருச்செந்தூர் முருகன் நான் அதை மாற்றி அமைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் உன்னை விட சிலர் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியுமா? தங்கமே, இங்கு நிலையானது பணமோ பொருளோ அல்ல. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை மட்டும்தான். நம்பிக்கை நிறைந்த உண்பும் அன்பு மட்டும்தான். நம்பிக்கை நிறைந்த உன் உண்மை மட்டும்தான். தங்கமே, நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும், நீ எதையும் சாதித்து விடலாம். என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் போதும், அனைத்தையும் சந்தித்து விடலாம். நீ நேர்மையாக இருக்கிறாய். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைத்துத்தான் கொண்டிருக்கிறது உன்னைப் போலவே. ஆனால் நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது என்று கூட நீ கேட்டிருக்கிறாய். உண்மைதானே? கவலையே படாது. தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்தும் முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்போது பலரது வாழ்க்கை நிலை உள்ளது. கண்மணியே, ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு, மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எந்த இடத்தில் என் பிள்ளையான உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் உன் திருச்செந்தூர் முருகன் உன்னை செதுக்கி செதுக்கி உயர்த்தி பார்ப்பேன். கவலைப்படாதே. உன் தந்தைக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உன் முருகனுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதே போல் நீயும் மனதை தைரியமாக வச்சுக்கோ. உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தெரியும். தங்கமே, முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. உன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நிச்சயம் உனக்கானதை செய்து கொடுப்பேன். தங்கமே, சில பேர் நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடம் பேச வேண்டிய என்ற மனநிலை வருகிறது உனக்கு இப்போதெல்லாம்.
நீ கேட்கலாம், அவர்கள் இப்படி சொன்னார்கள், அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. யார் எப்படி பேசினால் என்ன, முன்விட்டு பேசி பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். முதலில் குதூகலமாகத்தான் இருப்பார்கள். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை இகழ்ந்து பேசிவிட்டு ஒரு கூட்டமாக இருப்பார்கள். ஆனால் அந்த கூட்டத்திலேயே கலகலப்பு வந்தவுடன் சந்தி சிரிக்கும் அளவுக்கு அவள் அவர்கள் சிதறப்படுவார்கள். அப்போது கூட அவர்கள் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா நீ கண்டுபிடித்து விடுவாய் என்று. உள்ளொன்றும் புறமொன்றும் பேசுபவர்களுக்கு அடிமேல் அடியாக இருக்கும். ஆனால் என் பிள்ளையான் நீ அதை பார்த்து நகைக்க மாட்டாய். அப்போது கூட அவர்களின் மீது அன்பு கொண்டு ஐயோ இவர்களுக்கு ஆகிவிட்டதே என்று சொல்வாய். நீதான் என் தங்கப்பிள்ளை, திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை. திருச்செந்தூர் முருகனின் பிள்ளைக்கு நல்ல குணம் மட்டும்தான் இருக்கும். தங்கமே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நிச்சயம் உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன். உன் வீட்டிற்கு உன்னை தேடி வந்து உனக்கானதை தருவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். உனக்கு திறமை இருக்கிறது, உனக்கு தன்னம்பிக்கை இருக்கிறது, உனக்கு விடாமுயற்சி இருக்கிறது, உனக்கு மன மனத்துணிவு இருக்கிறது. பின்னென்ன தங்கமே, உன்னால் எதையும் சாதிக்க முடியும். எல்லோருக்காகவும் எல்லோருக்காகவும் இரக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். தப்பில்லைதான், தப்பில்லைதான் தங்கமே. ஆனால் அந்த இரக்கம் வேறு வழியில் சென்று விடக்கூடாது. நீ ஆடாக இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம். தூக்கி விட்டவர்களை மறக்காதே, தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. இந்த முருகன் சொல்வதை கேள். உனக்கு நான் துணையாக இருப்பேன் எப்போதும். என் பார்வை உன்னை மட்டும் பாதுகாத்து கொண்டே இருக்கும். அது உன் வாழ்க்கையையே மாற்றும். உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே. நீ செல்லும் பாதையில் உனக்கான வழியாக நான் வந்து கொண்டிருப்பேன். உனக்கு தந்தையாக நான் வந்து கொண்டிருப்பேன். உன் தாயாக நான் வந்து கொண்டிருப்பேன். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். உன் வாழ்க்கையை வெற்றியை மட்டும் தேடி தந்து கொண்டிருக்கும். இப்போது நிறைய அனுபவத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறாய். எந்த சந்தர்ப்பத்தையும் எப்போதும் கைவிட்டு விடாதே தங்கமே. வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறேன்.
தங்கமே, பொறுமையாக இருந்துவிடு, பொறுமையாக வாழ்ந்துவிடு. என்று நடந்ததை கற்றுக்கோ, நாளை நடப்பதை எதிர்கொள். நடந்ததையும் இழந்ததையும் துரோகம் இழைத்தவர்களையும் எண்ணி எண்ணி வருத்தப்படாதே. அது உன்னை இப்போது இருக்க சூழ்நிலையை விட்டு மீளவே விடாது. முருகனிடம் விட்டுவிடு. இந்த திருச்செந்தூர் முருகனிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. உன் மனதை போட்டும் குழப்பும் பிரச்சனைகள் சரியாகிவிடும். இந்த திருச்செந்தூர் முருகனின் நம்பும் பிள்ளைகளுக்கு அதிசயத்தை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள், யாரோ யாரெல்லாம் உன்னிடம் இருந்து விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களுடைய வார்த்தை தான் முடிவு செய்கிறது, அவர்களுடைய நடத்தை தான் முடிவு செய்கிறது. பொய் என்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை என்ன மாத்திரம் உடைத்தெறிந்து விடும் தங்கமே. உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கிறார்களோ அதை விட பன்மடங்கு வேகத்தில் என் பிள்ளையான உன்னை, திருச்செந்தூர் முருகனின் பிள்ளையான உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. இரண்டையும் எழுது. முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உன்னுடைய இந்த கரகோஷமானது உன்னுடைய வாழ்க்கையை உயர வைக்கும். என் நாமத்தை சொல்லும் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை வளர்ச்சியை காண்பித்து கொண்டே இருப்பேன். நான் எப்போதும் துணையாக இருந்து கொண்டே இருப்பேன். என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் மனது லேசாகிவிடும். மனசு பதபதைப்பு இருக்காது. உனக்கு நல்லதை நடத்தி காண்பிப்பேன். கெட்டது வந்தாலும் வந்த வழியே போய்விடும். கெட்டது வரத்தான் செய்யும், ஆனால் உன்னை நெருங்க விட மாட்டேன். என் பிள்ளை என் மீது நம்பிக்கையோடு இருக்கும்போது எதையும் தீண்ட விட மாட்டேன். ஓம் முருகா போற்றி போற்றி. முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.